இதைக் கேட்டவுடன் நீங்கள் கவனிக்காமலேயே உங்கள் சொந்த மதிப்பை குறைத்து வருகிறீர்கள் என்பதை உணர்வீர்கள். இந்த தருணத்திலிருந்து உங்கள் செயல்களிலோ அவளுடைய எதிர்வினைகளிலோ கூட நீங்கள் அதை மறைக்க முடியாது. புத்திசாலி ஆண்கள் ஒருபோதும் செய்யாத ஒன்பது விஷயங்கள் இவை. நீங்கள் அவர்களை அறிந்தவுடன் பெண்களை புரிந்து கொள்வது மட்டுமல்லாமல் நீங்கள் அவர்களை பெறுவீர்கள். எனவே அமைதியாக இருங்கள். உங்கள் கவனச்சிதறல்களை அணைத்து விடுங்கள். ஏனென்றால் இந்த வீடியோவின் இறுதி வரை நீங்கள் அதை செய்தால் நீங்கள் மீண்டும் ஒருபோதும் துரத்த மாட்டீர்கள். ஓ, நாங்கள் இதில் ஈடுபடுவதற்கு முன் உங்களுக்காக ஒரு சிறப்பு மின்னூல் என்னிடம் உள்ளது. பெண் மனக்கட்டுப்பாட்டு கையேடு, ஒரு இலவச மின்னூல். எந்த ஒரு பெண்ணையும் உங்களை ஏங்க வைப்பதற்கான மறைக்கப்பட்ட ரகசியங்களை இது அம்பலப்படுத்துகிறது. இப்பொழுது அதை பெறுங்கள். விளக்கத்தில் அல்லது பின் செய்யப்பட்ட கருத்தில் இணைப்பு. தொடங்குவோம். ஒன்று, உங்களை ஒருபோதும் மிகைப்படுத்தாதீர்கள். ஒவ்வொரு அசைவையும், ஒவ்வொரு தாமதமான உரையையும், ஒவ்வொரு முடிவையும் விளக்குவதை நீங்கள் உணர்ந்தால் நிறுத்துங்கள். புத்திசாலி ஆண்கள் மிகைப்படுத்த மாட்டார்கள். அவர்கள் தெளிவாக தொடர்பு கொள்கிறார்கள். ஆனால் அவர்களின் இருப்பை அவர்கள் உறுதிப்படுத்துவதில்லை. ஒரு பெண் ஏன் உடனடியாக நீங்கள் பதில் அனுப்பவில்லை என்று கேட்கும்பொழுது ஒரு உயர் மதிப்புள்ள ஆண் பதட்டமடைவதில்லை. அவர் சாக்குப்போக்குகளின் புதுமையான தொடக்கத்தை தொடங்குவதில்லை. அவர் அமைதியாக பதிலளிப்பார் அல்லது எதுவும் சொல்லவே இல்லை. ஏன்? ஏனென்றால் அதிகமாக விளக்குவது பாதுகாப்பின்மையை வெளிப்படுத்துகிறது. நீங்கள் ஒப்புதலை தேடுகிறீர்கள் என்பதை இது குறிக்கிறது. அவள் அதை உணர்ந்தவுடனே நீங்கள் சக்தி இயக்கவியலை விட்டுவிட்டீர்கள். உண்மையான நம்பிக்கை புரிந்து கொள்ளப்பட வேண்டும் என்று கெஞ்சுவதில்லை. அது உங்கள் இருப்பை பேச அனுமதிக்கிறது. அவள் உன்னை மதிக்கிறாள் என்றால் அவள் ஒவ்வொரு விளையாட்டையும் கோரமாட்டாள். அவள் அவ்வாறு செய்யவில்லை என்றால் எவ்வளவு விளக்கினாலும் அதை மாற்ற முடியாது. நினைவில் கொள்ளுங்கள், மர்மம் ஈர்ப்பை தூண்டுகிறது, தெளிவு நம்பிக்கையை வளர்க்கிறது. அதிகமாக விளக்குவது இரண்டையும் கொல்லும். ஒருமுறை சொல்லுங்கள், உறுதியுடன் சொல்லுங்கள், பின்னர் தொடருங்கள். இரண்டு, ஒருபோதும் துரத்த வேண்டாம். பின்தொடர்வதற்கும் துரத்துவதற்கும் வித்தியாசம் உள்ளது. பின்தொடர்வது என்பது திசையுடன் முயற்சி. துரத்துவது என்பது ஈர்ப்பு இல்லாத அவநம்பிக்கையான இயக்கம். நீங்கள் பின்னோக்கி சாய்ந்து அதிகமாக குறுஞ்செய்தி அனுப்பும்போது அல்லது அவள் சம்பாதிக்காத கவனத்தை கொடுக்கும் தருணத்தில் நீங்கள் துரத்துகிறீர்கள். அது அவளுக்கு தெரியும். பெண்கள் இயல்பாகவே சோதிக்கிறார்கள், தீய எண்ணத்தால் அல்ல. ஆனால் நீங்கள் உங்கள் நிலைப்பாட்டில் நிற்கிறீர்களா அல்லது உறுதியாக இருக்கிறீர்களா என்பதை பார்க்க. அவள் தனது பதிலை தாமதப்படுத்தும் பொழுது நீங்கள் இரட்டை குறுஞ்செய்தி அனுப்புகிறீர்களா? அவள் பிஸியாக இருப்பதாகச் சொல்லும் பொழுது நீங்கள் இன்னொரு முறை கெஞ்சுகிறீர்களா?
ஒவ்வொரு துரத்தலும் அவளுக்கு உங்களை குறைவாக மதிக்க கற்றுக் கொடுக்கிறது. புத்திசாலி ஆண்கள் துரத்துவதில்லை, அவர்கள் வழி நடத்துகிறார்கள். ஆற்றல் பரஸ்பரம் இருக்கும்பொழுது அவர்கள் பின்தொடர்கிறார்கள். அது இல்லாதபோது அவர்கள் சிரமமின்றி பின்வாங்குகிறார்கள். அவள் உங்களை விரும்பினால் அவள் தோன்றுவாள் என்பதை அறிந்து கொள்கிறார்கள். இல்லையென்றால் அது உங்கள் பதில். மூன்று. உங்கள் முழு வாழ்க்கையையும் மிக விரைவில் வெளிப்படுத்தாதீர்கள். நீங்கள் அவளை சந்திக்கிறீர்கள், விஷயங்கள் பாய்கின்றன, உங்கள் அதிர்வு, திடீரென்று நீங்கள் உங்கள் குழந்தை பருவம், முன்னாள் காதலர்கள், இலக்குகள், அச்சங்கள் அனைத்தையும் முதல் வாரத்தில் பகிர்ந்து கொள்கிறீர்கள். அது ஆழமாக உணர்கிறது, ஆனால் அது ஆபத்தானது. மர்மம் முக்கியமானது. புத்திசாலி ஆண்கள் நெருக்கத்தை ஒரு நடனமாக பார்க்கிறார்கள், ஒரு வெள்ளப்பெருக்காக அல்ல. அவள் அதை போற்றுவாள் என்ற நம்பிக்கையில் நீங்கள் உங்கள் ஆன்மாவை சிந்துவதில்லை. நீங்கள் மெதுவாக, வேண்டுமென்றே, மூலோபாய ரீதியாக துண்டுகளை வெளிப்படுத்துகிறீர்கள். அவள் உங்கள் கதையை சம்பாதிக்கட்டும். ஆரம்பகால பகிர்வுகள் தொடர்பை அழுத்தமாக மாற்றுகின்றன, மேலும் அழுத்தம் ஈர்ப்பை கொல்லும். அவளுக்கு யோசிக்க, கேட்க, சாய்வதற்கு இடம் கொடுங்கள். நீங்கள் ஒரே நேரத்தில் குறைவாக வெளிப்படுத்தினால் உங்கள் உண்மை மிகவும் மதிப்புமிக்கதாக மாறும். நான்கு. அவளை சரிசெய்ய ஒருபோதும் முயற்சிக்காதீர்கள். அவள் மனநிலை சரியில்லை, சீரற்றவள், தன்னை நாசமாக்கிக் கொள்கிறாள். உங்கள் உள்ளுணர்வு அவளை மீட்பது, இறுதியாக அவளை சரி செய்வது நிறுத்துங்கள். புத்திசாலி ஆண்கள் சிகிச்சையாளராக விளையாடுவதில்லை. அவர்கள் தீர்வுகளை அல்ல, ஆதரவை வழங்குகிறார்கள். அவளை சரிசெய்ய முயற்சிப்பது இரண்டு விஷயங்களை செய்கிறது. அது உங்களை ஒரு பெற்றோரின் பாத்திரத்தில் வைக்கிறது. இது ஈர்ப்பை கொல்லும். மேலும் அது உங்களுடையதல்லாத பிரச்சனைகளுக்கு உங்களை பொறுப்பாக்குகிறது. குழப்பத்தில் இருக்கும் ஒரு பெண்ணுக்கு மீட்பு தேவையில்லை. அவளுடைய புயலில் இழுக்கப்படாமல் இருக்க அவளுக்கு போதுமான அளவு நங்கூரமிட்ட ஒரு ஆண் தேவை. பச்சாதாபத்தை காட்டுங்கள். இடைவெளியை பிடித்து கொள்ளுங்கள். உங்கள் சட்டகத்தில் இருங்கள். அவள் தன் பாதையில் நடக்கட்டும். முட்டாள்தனமாக இருப்பது குளிர்ச்சியல்ல, அது உங்களுக்கு சொந்தமானது பற்றிய தெளிவு. ஐந்து. அவளுக்கான உங்கள் நோக்கத்தை புறக்கணிக்காதீர்கள். இது ஒரு பொறி. தீப்பொறிகள் பறக்கின்றன. ஒன்றாக இருக்கும் நேரம் வளர்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் ஜிம் அமர்வுகள் மங்குகின்றன. உங்கள் வணிகம் குறைக. ஏழு. அவளை ஒருபோதும் உங்கள் மகிழ்ச்சியின் மூலமாக மாற்றாதீர்கள். நேர்மையாக இருங்கள். நீங்கள் சிரிக்க காரணம் அவள் என்றால் இறுதியில் நீங்கள் உடைந்து போவதற்கு அவள்தான் காரணம். அதிகமான ஆண்கள் ஒரு பெண்ணைச் சுற்றி தங்கள் உணர்ச்சி உலகத்தை உருவாக்கி அவளை தங்கள் ஒளி, அமைதி மற்றும் நோக்கமாக ஆக்குகிறார்கள். பின்னர் அவள் வெளியேறுகிறாள். உலகம் சரிந்துவிடும். புத்திசாலி ஆண்கள் உள்ளுக்குள் மகிழ்ச்சியை வளர்த்துக் கொள்கிறார்கள். அவர்கள் அவளுடைய மனநிலை, குறுஞ்செய்தி அல்லது பாராட்டுகளை நம்புவதில்லை. அவர்கள் ஒழுக்கத்தில் அமைதியையும் தனிமையில் மகிழ்ச்சியையும் அவர்களின் பணியில் அர்த்தத்தையும் காண்கிறார்கள். முரண்பாடு இதுதான். நீங்கள் உணர்ச்சி ரீதியாக எவ்வளவு தன்னிறைவு பெறுகிறீர்களோ அவ்வளவு அதிகமாக பெண்கள் உங்களிடம் ஈர்க்கப்படுகிறார்கள். தேவை விரட்டுகிறது, முழுமை ஈர்க்கிறது. ஒரு பெண் உங்கள் மகிழ்ச்சியை அதிகரிக்க வேண்டும், அதுவாக மாறக்கூடாது. அவளுக்கு உங்கள் இதயத்தை கொடுப்பதற்கு முன் கேளுங்கள், அவள் இல்லாமல் நான் ஏற்கனவே நல்லவனா? இல்லையென்றால் முதலில் அதை சரி செய்யவும். அங்குதான் உங்கள் சக்தி வாழ்கிறது. எட்டு. அவளுடைய சோதனைகளுக்கு உணர்ச்சி ரீதியாக எதிர்வினையாற்ற வேண்டாம். அவள் பின்வாங்குகிறாள், இன்னொருவருடன் ஊர் சுற்றுகிறாள், உங்கள் லட்சியத்தை கேள்விக்குள்ளாக்குகிறாள், உங்கள் ஆண்மை பற்றி கிண்டலான கருத்துக்களை சொல்கிறாள். நீங்கள் கோபப்படுகிறீர்கள், நீங்கள் உங்களை சந்தேகிக்கிறீர்கள், நீ தோல்வியடைகிறாய். புரிந்து கொள், இது ஒரு சோதனை, பெரும்பாலான நேரங்களில் ஒரு ஆழ்மன சோதனை. பெண்கள் கொடூரமாக இருக்க அல்ல, ஆனால் உங்கள் வலிமை, நிலைத்தன்மை, அடித்தளத்தை உணர சோதிக்கிறார்கள். அவளுடைய புயல்களை உன்னால் கையாள முடியுமா? நீ மையமாக இருக்கிறாயா? புத்திசாலி ஆண்கள் கவனிக்கிறார்கள், அவர்கள் சுவாசிக்கிறார்கள். தேவைப்படும் போது மட்டுமே அவர்கள் பதிலளிக்கிறார்கள், எப்பொழுதும் கட்டுப்பாட்டுடன். அவள் உங்கள் பொத்தான்களை அழுத்தும் பொழுது சிரிக்க, புன்னகைக்க, அசையாமல் இருக்க. இது வெற்றி பெறுவது பற்றியதல்ல, அவளுடைய உணர்ச்சி அலைகள் உன் மலையை அசைக்காது என்பதை காட்டுவது பற்றியது. ஒன்பது. உன் தரங்களுக்கு ஒருபோதும் மன்னிப்பு கேட்காதே. நீ விசுவாசம், பெண்மை, அமைதியை விரும்புகிறாய். நாடகம் அல்ல, அது கட்டுப்பாடு அல்ல, அது தெளிவு. உலகம் அதற்காக உன்னை அவமானப்படுத்தக்கூடும். சில பெண்கள் நீ அதிகமாக கேட்கிறாய், பாதுகாப்பற்றவன் அல்லது உண்மையான ஆண்கள் பெண்களை அப்படியே ஏற்றுக்கொள்கிறார்கள் என்று கூறுவார்கள். உண்மையான ஆண்கள் கோட்டை பிடித்துக் கொள்கிறார்கள். மதிப்பு, ஆற்றல் மற்றும் அமைதியை கொண்டு வரும் ஒரு பெண்ணை விரும்புவதற்கு நீங்கள் மன்னிப்பு கேட்கவில்லை. யாராவது உங்களை மிரட்டுவதாக குற்றம் சாட்டுவதால் நீங்கள் தரத்தை குறைக்கவில்லை. புத்திசாலி ஆண்கள் முழுமையை கோருவதில்லை, அவர்கள் சீரமைப்பை கோருகிறார்கள். அவள் உங்கள் தரத்தை பூர்த்தி செய்யவில்லை என்றால் நீங்கள் அமைதியாக, தெளிவாக, கோபமில்லாமல் வெளியேறுங்கள். உங்கள் அமைதி புனிதமானது.